ஒருவராய் சாவாமை உள்ளவரே, சேரக்கூடா ஒளியில் வாசம் செய்பவரே. ஒருவராய் சாவாமை உள்ளவரே, சேரக்கூடா ஒளியில் வாசம் செய்பவரே.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாவது வசனத்திலே வராக வாசிக்கிறோம். அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களிலே வெளிப்படுத்துவார். அவரே நித்திய ஆனந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமையுள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர். அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாவதாக. ஆமேன் என்று சொல்லி, எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சகோதரன் தான் மிகவும் நேசித்ததான தன்னுடைய தகப்பனார் மரித்தது போனது நிமித்தமாக அவர் மிகவும் சோர்ந்து போய் காணப்பட்டான். நான் பிறந்த நாள் முதல் என்னை படிக்க வைத்து எனக்கு நல்ல வேலைகளெல்லாம் வாங்கி கொடுத்து என்னை நல்ல வழியில் கொண்டு சென்ற என் தகப்பனார் மரித்து போய்விட்டாரே, எனக்கு இனிமேல் யார் நல்ல வழிகளை போதிப்பார், யார் என்னை நடத்துவார், யார் என் கூடவே வருவார்கள், யாருமில்லையே என்று கலக்கத்தோடும் கண்ணீரோடும் நாட்களை கழித்து கொண்டு காணப்பட்டான். மனதில் பலவிதமான துக்கங்கள், மனதில் பலவிதமான ஏக்கங்கள், தேற்றுவார் யாரும் இல்லை. இன்னும் ஒரு சில நாட்களில் தன்னுடைய தாயையும் இழந்த வேதனை அவனை மிகவும் வாட்டி வதைத்தது. தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்டதான நிலைமையிலே தான் ஒரு ஊழியக்காரர் கடந்து வந்து அவரை சந்திக்கிறார். தம்பி, உன்னுடைய தாயும் தகப்பனையும் நீ இழந்து தவிக்கிறது எனக்கு நன்றாக தெரிகிறது. ஆனால் உன்னை கடைசி வரை நடத்தக்கூடிய நல்ல ஒரு தகப்பன் உண்டு என்று அவரிடத்தில் சொல்ல பொழுது அந்த வாலிபன் கேட்கிறான், என்னை கடைசி மட்டும் நடத்த முடியும், எல்லாரும் ஒரு கட்டத்தில் என்னை விட்டு பிரிந்து விடுவார்கள், இப்படி இருக்க யார்தான் கடைசி மட்டும் என் கூடவே வர முடியும் என்று சொல்லி கண்ணீரோடு கேட்ட பொழுது அந்த ஊழியக்காரர் சொன்னார், உன்னை கடைசி மட்டும் நடத்தக்கூடியவர், கடைசி மட்டும் உன் கூடவே வருகிறவர் யார் என்று சொல்லுகிறேன். அவர் நித்தியமானவர், அவர் ஏக சக்கராதிபதி, அவரை எல்லாமுமானவர், அவர் முடிவே இல்லாதவர், அவர் சாவாமுள்ளவர் என்று சொன்ன பொழுது அந்த வாலிபன் கேட்டான், சாமா சாவாமுள்ளவர் யார்? எல்லாரும் செத்து மரித்து போய் விடுவோம், நான் படித்த இதிகாசங்களும் வரலாறுகளும் அப்படித்தான் சொல்லுகிறது என்று சொன்ன பொழுது ஊழியக்காரர் சொன்னார், உலக வரலாற்றில் மரணத்தை வென்றவர் வென்றவர் ஒருவர் மாத்திரம் இருக்கிறார். அவர் உன்னுடையவும் என்னுடைய பாவங்களை மன்னிக்கும்படியாக சிலுவையில் எல்லாருடைய அவருடைய இரத்தத்தை சகல விதமான இரத்தத்தையும் சிந்தி மரித்தார். ஆனால் மூன்றாம் நாள் அவர் உயிரோடு கூட எழும்பினார். அவர் இனி மரிப்பதில்லை, அவர் சாவாமையுள்ளவர்.
இன்று அவரை உன் உள்ளத்தில் நீ ஏற்றுக்கொண்டால் நீயும் அவரோடு கூட நித்திய நித்தியமாக உயிரோடு கூட நீ காணப்படக்கூடிய அந்த பாக்கியத்தை நீ பெற்றுக் கொள்வாய் என்று சொன்ன பொழுது அந்த அந்த வாலிப பையன் கடைசி மட்டும் அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவன் ஏற்றுக்கொண்டு இயேசு அவருடைய வாழ்க்கையில கடைசி மட்டும் சாவாமையுள்ளவராக கூடவே இருந்து தன்னை காண்பித்து வழி நடத்தினார். எனக்கு அன்பானவர்களே, உலகத்தின் அதிபதிக்கு ஒரு முடிவு உண்டு. சாத்தானுக்கும் அவனை சேர்ந்த அந்தி கிறிஸ்துவும் அவனோடு காணப்படுகிற சேனைகளுக்கு ஒரு முடிவு உண்டு. காண்கிற சகலவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. ஆனால் நம் ஆண்டவர் முடிவே இல்லாதவர். சத்துரு அவரை மரணத்தில் அடக்கிவிட முயற்சி செய்தான். அவர் உயிரோடு எழுந்திருக்க கூடாது என்று அவருடைய சரீரத்தை கல்லறையில் வைத்து ஒரு பெரிய கல்லால் மூடி வைத்தான். அவற்றை காவல் காப்பதற்காக காவலாளிகளையும் வைத்தார்கள். அவனுடைய முயற்சி எல்லாம் தோல்வியில் முடிந்தது. மரணம் நம்முடைய இயேசுவை கட்டி வைக்க முடியவில்லை. பாதாளம் அவரை கொண்டு போடவும் முடியவில்லை. அவர் சொன்னபடியே உயிர் தெழுந்தார். ஆதி ஆதி காலம் முதல் பிதாவோடு கூட இருந்தவர், இப்பொழுதும் இருக்கிறவர், இனிமேலும் இருக்கிறவராகவே இருக்கிறவர். நாம் ஆராதிக்கிற தேவன் சாவாமையுள்ளவர், முடிவே இல்லாதவர், ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர், முந்தினவரும் பிந்தினவருமானவர், இருக்கிறேன் என்று சொன்னவர், நீண்ட ஆயுள உடையவர், மரணத்தை வென்றவர், மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர். ஆம், நாம் தே ஆராதிக்கிற தேவன் அவர் சாவாமையுள்ளவர். ஹல்லேலூயா. தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் அப்பா, நீர் எங்களோடு கூட இருப்பவர் ஆண்டவரே. நீர் சாவாமை உள்ள தேவனா இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாட்கள் ஆண்டவரை உம்மை ஏற்றுக்கொள்ளாமல், உம்முடைய அன்பை அறிந்து கொள்ளாமல் இருப்பவருடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகிற ஒரு மாத்திரமல்ல, வாழ்க்கையில நீர் சாவாமை உள்ளவராய் காணப்பட்டு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தை கொடு கொடுக்கிறவர் மாத்திரமல்ல அப்பா, அவருடைய வாழ்க்கையில் நித்திய நித்தியமாய் நிலைத்திருக்கிற சமாதானத்தையும் ஆறுதலையும் அப்பா நிம்மதியும் கண்ணீரை துடைக்கிறவருமாய் கூடவே இருந்து என் தேவன் வழி நடத்துவீராக. பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்டதானே அப்படிப்பட்ட ஆறுதலையும் அப்பா அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. அப்பா, எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். சாவாமையுடைய ஒரு தேவன் ஒவ்வொரு வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பரிந்து பேசி பரிகாரியே, பாவம் ஒன்றும் இல்லாத நீதிபரரே, பரிந்து பேசிடும் பரிகாரியே, பாவம் ஒன்றும் இல்லாத நீதிபரரே, எங்கள் பாவம் போக்கின கிருபாதார பலியே, சர்வ உலகின் பாவம் போக்கும் உலக ரட்சகரே, எங்கள் பாவம் போக்கின கிருபாதார பலியே, சர்வ உலகின் பாவம் போக்கும் உலக ரட்சகரே, துதியும் கனமும் நித்திய வல்லமையும் உமக்கே உண்டாவதாக. துதியும் கனமும் நித்திய வல்லமையும் உமக்கே உண்டாவதாக.